கோவையில் நடைபெறும் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். இயற்கை விவசாயி மறைந்த நம்மாழ்வார் பரப்பிய இயற்கை விவசாய நடைமுறையை உலகிற்கு வெளிப்படுத்துவதே இந்த உச்சி மாநாட்டின் நோக்கமாகும். ஐந்தாயிரம் விவசாயிகள் இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வின் போது பிரதமர் இயற்கை விவசாயத்தை மேற்கொள்ளும் விவசாயிகளுடன் உரையாடுவார். மேலும் பத்து முன்மாதிரியான விவசாயிகளை கௌரவிப்பார். ஒன்பது கோடி விவசாயிகளுக்கான பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான இருபத்தோராவது பி எம் கிசான் தவணையையும் அவர் வெளியிடுவார். இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி தமிழில் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஏராளமான விவசாயிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் இந்த துறையுடன் தொடர்புடைய புதிய கண்டுபிடிப்பாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று கூறியுள்ளார். நிலையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த ரசாயன பயன்பாடு அல்லாத வேளாண் நடைமுறைகளில் கவனம் செலுத்துவது பாராட்டத்தக்க விஷயம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மூன்று நாள் விவசாய உச்சி மாநாடு நவம்பர் இருபத்தோராம் தேதி முடிவடையும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவை இன்றைய உச்சி மாநாட்டிற்காக ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வளையத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. அவிநாசி சாலையில் போக்குவரத்து மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நண்பகல் பனிரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை போக்குவரத்துக்கு சாலை மூடப்படும். காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை லாரிகள் நகரத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தனியார் வாகனங்கள் மற்றும் கால் டாக்ஸிகள் இன்று நண்பகல் பனிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை விமான நிலையத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இன்று காலை பத்து மணிக்கு ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் பகவான் ஸ்ரீ சத்யசாய்பாபாவின் நினைவிடத்திற்கு சென்று பிரதமர் மரியாதை செலுத்துகிறார். காலை பத்து முப்பது மணியளவில் பகவான் ஸ்ரீ சத்யசாய்பாபாவின் நூற்றாண்டு கொண்டாட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கிறார். இந்நிகழ்ச்சியில் பகவான் ஸ்ரீ சத்யசாய்பாபாவின் வாழ்க்கை, போதனை மற்றும் அவரது சிறப்பை கௌரவிக்கும் வகையில் நினைவு நாணயத்தையும் அஞ்சல் தலையையும் அவர் வெளியிட்டு உரையாற்றவுள்ளார்.